ஓ மையா, சின்ன கணக்கு கொண்டு போட்டு வச்சுருக்காங்க. கிளாஸ் ஃபுல்லாக வச்சாலும் ஒன்றுமே தெரியல. யூடியூப்பில் போட்டோம்னா அப்படி லைக்கு பிச்சுக்கிட்டு எல்லாம் போதும் மாமா. இந்த மாதிரி எப்படி இது எட்டு தூக்குற மட்டும் பாரு. என்னடா குட்டிங்களா? ஒய்யா மேட்ச் தானே மாமா, இந்த மேட்ச் ஜெயிச்சானே உனக்கு.
Hit him with senses shockwave.
எல்லாம் அந்த கல்பியில் இருக்கிறானுங்க மாமா.
Enemy spotted.
ஆ அவங்கள போடு இருபத்தஞ்சி இருபது எப்படி அடிச்சுக்கிட்டு இருக்குது பாரு.
Help me!
ஏய் அடிக்கிறான்.
பாரு எப்படி
ரைட்டு, ரைட்டு,
First Doom.
இன்னும் தலையில விழுந்தவன் சாவல,
தூக்குடா.
Triple takedown. Good job.
தலையில விழுந்தவன் பாய் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
Resources here. Thanks.
அப்பா பெட்டரை கத்தி வாங்கிட்டு
I need equipment.
அஞ்சு ஸ்டார் தொடர்ந்து போடுவான் பாரு, எடுத்துக்கிற பாரு.
Thanks.
ஆமா ஆமா, எங்க போவேன்?
பாரு பொய்யா எடுத்து கொடுக்குற பாரு உனக்கு. மூணு பேர்த்தையும் ஒரே சமயத்தில் அடிக்கிற பாரு, டப்ப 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 டப்புன்னு. ஒருத்தர் அண்ணாத்த wait பண்ணுறாரு.
Hit him with senses shockwave. Spotted.
அடங்கொக்கா மக்கா தலையிலே அடிக்கிறாரு.
Thanks.
First Doom.
ஐயா நல்லா அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. என்ன எல்லாம் ஒட்டுக்கா விழுகுறானுங்க.
ஏய்
வீட்டுக்குள்ள வந்து அடிக்கிறா ஒருத்தி.
எங்க இருந்தாலும் அடிக்கிறான்.
Enemy spotted.
ஒருத்தனாக்கு இன்னும் ஒரே ஒருத்தி அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறான். நம்ம ஆள் ஏறுவான், நான் ஓசியில் இருக்கிற மாதிரி அடி விட்டுக்கிறேன். அவங்க அக்கா மக்க குளோவில் போட்டுக்கிட்டாரு. நீ ஏறலையாவாமா?
நான் இங்க ஏறுவேனா? நான் ஏற
அப்புறம் டஸ்டியில் மாதிரி ஏறி
Double takedown.
எப்படி பார்த்துக்க கில்லு? என்னத்த
நீ எடுத்தியா? யார் எடுத்தது?
நான் தான் மாமா. நான் இல்லையா? நீயா?
நானு. ஆ,
எத்தனை கிலோ போனாட்டமே போன மேட்சில்?
போன மேட்ச்ல ஒண்ணு கூட எடுக்கலன்னு நினைக்கிறேன். எடுத்தனா?
ஒரு கிலோ தான் இருக்குது.
இல்ல இல்ல இல்ல. அப்ப சரி, அப்ப நான் இல்ல நான் இல்ல. நீ தான் நீ.
நான் பார்த்தேன் கடைசியாக நான் தானே அடித்தேன் அவனை. எங்கே உனக்கு ரீப்ளே இருக்குது போட்டு காட்டுறேன். காலும் சரி, என் தலைக்கு தான் போயிருக்குது. செம்மையாக இந்த மேட்ச் அடிக்கிறோம், நீ அஞ்சாவது இடத்த பிடிக்கிற. ரேட்ச் ரேங்கிங்கு ஃபுல் பண்ணுறியா?
Hit him with senses shockwave. Spotted.
இந்த இடத்துல இது இல்லடா, இன்னும் ரெண்டு மூணு மேட்ச் விளையாடணும்டா.
அடிக்கலாம் கூட. எங்கள் பேர் நம்பாலும் எங்கே ஓடிட்டு இருக்கிறாரு அண்ணா? வந்துட்டு எங்கே அந்த கடைசிக்கு போயிட்டு இருக்கிறீங்க? அட அங்கே போயிட்டு இருக்கிறான்.
ஒண்ணு
Help me!
ரெண்டு.
ஓ மாமா,
First Doom.
ம்
எங்கே மாமா இருக்கிறானுங்க? எங்கே இருக்கிறானா
Double takedown.
மாமா? அவன்கிட்ட புட் பண்ணு.
என்கிட்ட வரான்.
இந்த பக்கம் வந்து வரான்
ஆமா,
இல்லையா? அவன்கிட்ட புட் பண்ணு காட்டுது.
உள்ற பூந்துட்டான்.
ஆ
உள்ற உள்ற.
Double takedown.
ஓசி கில்லு.
நான் இல்ல நான் இல்ல நான் இல்ல
நீ இல்லையா?
நான் இல்ல நான் இல்ல. நானும் அங்க சுத்திட்டு வந்தாங்கல்ல,
Free Fire.
சுத்திட்டு வந்தாங்கல்ல ரெண்டு பேரு.
அம்மா
நம்ம ஆஹ் நம்மால பணைய வச்சு நான் அவங்க ரெண்டு பேரும்.
Head there.
பரவாயில்லையே.
இப்படி அடிக்கணும் மாமா.
ஏய் ஆமா.
போடு. ஆனா லெஃப்ட்
அட இது ஃபர்ஸ்ட் மேட்சா? நான் எங்கடா கில்ல காணோம்னு பாக்குறேன். போன மேட்ச் மாதிரியே நினைச்சிட்டு இருக்கிறேன்.
என்னடா வந்து பயாவே எடுத்தாச்சு. இந்த மேட்ச் பவர் எட்டு பாரு எப்படி தூக்கணும். வரானுங்க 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 வரானுங்க. பின்னாடி ரெண்டு பேர் வரானுங்கோ, ஏறானுங்கோ. மாமா சைடு தான் ஏறானுங்கோ.
Doom.
ஒருத்தங்காலி இன்னொருத்தன்
ஏய் அவன் தான் அடிக்கிறான்.
Double takedown.
அடிக்கிற மாதிரி இப்போ எட்டுக்கு. அவன் ஓடி போயிட்டான் மாமா. போ.
Triple takedown.
டா டபுள் கண்ணு எடுத்துக்கிட்டு அடிக்காம இருந்தா நான்
செம்மையா போட்டேன். எங்கடா?
எங்க நீ அடிச்சேன்? நான் தான் அவனை அடித்தேன்.
ச்சே, நான் கண்ணு எடுத்திருந்தேன். நான் கண்ணு எடுத்திருந்தேன்னா கூட ஒரு கில்லு எடுத்திருப்பேன்.
என்ன மாமா இது? ஒரே கில்லு தானா?
ம்?
ஒரே கில்லு தான் அடிச்சிருக்கிறேன்.
நானா அதுவுமே எடுக்கலையே.
பாரு வச்சு தலைக்கு மேலே தூக்குறேன் பாரு அவனுக்கு. ஆமாம், அவன் சைடு தான் ஏறானுங்க.
டேய், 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 டேய்.
Enemy spotted. Enemy spotted. First Doom.
ச்சே,
ஏய் சார்,
இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. சர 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 சரன்னு குறையுது. அந்தான பார்த்து போ, நிக்கிறான். எங்க? ஆ, அந்த கண்ணுல அடி.
ஒரே ஒருத்தன் நாட்டுது.
எம்பி ஃபைவ்ல அடி. ஆ, எம்பி ஃபைவ்ல அடி, எம்பி ஃபைவ்ல அடி.
ஏறுவாங்க.
இதெல்லாம் அடிக்க முடியாது. அடி. அவ்வளவுதான்.
ஹெல்ப்பிங்க கத்திக்கிட்டே இருக்கிறான். ஆ, எந்திரிச்சிட்டியா?
Good job.
எங்கடா எனக்கு காணோம்.
நீ யார் அது கட்டி நான் சுற்றி க்ளோவாளுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க.
ஏய், சரி,
போடணும். ஆ
ஒருத்தன் அடிக்கிறான்,
ஆ வில்லனோட புட்புண்டு அவனும் நாக்கு நானும் நாக்கு வாமாமா.
ஒருத்தன் மேல ஏறிட்டான்.
First Doom.
சரி, நம்மளால ரிவ்யூ பண்ணுறா. நீ பேக்கப் மட்டும் கொடு, பேக்கப்பு கொடு. இன்னும் ஒருத்தன் தான்.
Double takedown.
மாமா இவனை அடிச்சிட்டீங்கன்னா பயம் உனக்கு தான் கன்ஃபார்ம். ரைட்டா,
ஏ, பின்னாடி நிக்கிறான். போடு.
நான் டிராகனை எடுத்துக்கிட்டு இருந்தேன், அடிச்சிட்டேன்.
மாப்பிள்ள செம்ம சாட்டு, சரியான சாட்டு. சே, மறக்கவே முடியாது போ. அவன் ஏர்லயே விழுகுறான்.
என்ன பண்ண? ம் ம்
தூக்குறேன் எகுறனானா மேல தூக்கல, பொத்துன்னு பொத்துன்னு விழுகுறான்.
அந்த அளவுக்கு மாசம் கிடைக்கும்.
தூக்கம்னா எனக்கே போயிருச்சு. எம்பி ஃபைவ் எம்பி ஃபைவ் தான்பா.
ம்,
எந்த கண்ணை குறை சொன்னாலும் எம்பி ஃபைவ் குறை சொல்ல முடியாது. இதுக்கு வேற பவர் வேற ஏத்துறான்.
இதுக்கே பவர் ஏற்றுறான். இந்த பவரே அதிகம்.
பவர் ஏத்துறான் ஏத்துறான் ஏத்துறான். இந்த கண்ணை அதிகமா எடுத்து ஆட மாட்டேங்கிறாங்க ஆட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க.
வீட்டு மேலே ஒருத்தன் வச்சுட்டு வா, வீட்டு மேலேருந்து அடிக்கிறான் மாமா. வீட்டு மேலே இருக்கிறான் மாமா. கவர் எடுத்து அடிக்கோ.
ஆஹ்
நம்மள்ட்ட புக் வேற.
Skill on cooldown.
First Doom.
கருமமாமா.
எங்கடா இருந்து அடிச்சான்?
அதெல்லாம் இங்கே துவைச்செடுக்க மூணு பேரும் ஒட்டுக்கா சேர்ந்துட்டானுங்க.
Takedown.
போ போ, அந்த கடைசிக்கு போ.
ஏய்
லோ இழுத்து வீட்டு மேலே இருந்து அடிச்சான், பின்னாடி அடித்த மாதிரி இருந்துச்சு. ஆ, வீட்டு மேலே தாங்கிறான். நான் வெயிட் பண்ணி ஏறுறானுங்க.
எந்த வீட்டு மேல இருக்கிறான்?
வா வா, நம்மள ஏறட்டா வா. ஆமாம், பின்னாடி போ, நம்மள்கிட்ட போ. நம்மள்கிட்ட போவாங்கிறேன், நீ அவனை துவைச்சிட்டு இருக்கிறாங்க. அழுத்து அழுத்து, அவன் அழுத்த. பின்னாடி வா, இதுக்கு சோனுக்குள்ள போற.
ஏய்
ஐயோ,
Double takedown.
ஐயோ
அதான் ஒருத்தன் வர்றான்னு சொன்னேன்.
தலைவிதி தலைவிதி. அந்த பதட்டம் தான்.
நானும் இப்போ அப்படி தான் பண்ணேன்.
எம்பி ஃபைவ் எடுத்தாலும் வேற எந்த கண்ணும்
அதோட ஒன்றும் தப்பு இல்லை. அவன் நாக்காயிட்டா எழுந்து நிற்பான். இருந்துச்சுன்னா வெயிட் பண்ணி ஏறானுங்க.
சரி.
செம்ம அடிமா. மாமா பின்னாடி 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 இங்கே நிற்கிறேன் பாரு.
ஆ சரி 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 சரி.
ரிவ்யூ பண்ண கட்டின்னு அவன் வந்துருவான் நாட்டுக்குது.
Thanks.
அங்கே பாரு, ஏறான் தெரியுதா?
இந்தாண்ட ஒருத்தன் ஏறான்.
நம்ம கிட்ட ஒருத்தன் வரான்.
ஏய் என்னடா இது?
Double
கூடவே இல்லை.
இதே
எழுபத்தஞ்சு குறைஞ்சி நீ அப்பயும் அடிக்கல அவனை.
ஏய் தூக்கிட்டு தான் இருந்த டேமேஜ்.
Need equipment.
எந்த கண்ணு தாண்டா எடுத்து ஆடுறது கருமாந்திரம். சி அவ்வளோ நின்னு ஆடு.
வெயிட் பண்ணுறானுங்க, இங்கேயும் ஏறல. எங்கே இருக்கிற நீ? இல்லையா?
நான் இங்க இருக்கிறேன்.
பின்னாடி வந்துட்டுக்கிறான்.
ஏய் எங்க?
வீட்டுக்குள்ள ஏறிட்டு இருக்கிறான்.
ஓ, நான் இந்தாண்டு இருக்கிறேன்டா வீட்டுக்குள்ள.
வீட்டுக்குள்ள இருக்கிறான், வீட்டுக்குள்ள இருக்கிறான். அழுத்த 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 டேப்பு போடு போட. இந்த கண்ணு எதுக்கு முதல்ல எடுத்த நீ? வேலை இல்லாத. அவன் எகிரி இப்போ அழுத்தம் பாரு.
டேய் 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 டேய்.
நான் தான் சொல்லலாம், அழுத்தம்
ஓ
Double takedown.
நான் உன்னை பின்னாடி தான் நிற்க சொன்னேன், எதுக்கு நீ அங்கே?
அப்பா, நீ ஷார்ட் ரேஞ்சே எடு, நீ ஷார்ட் ரேஞ்ச் எடு, நானும் ஷார்ட் ரேஞ்ச் எடுக்கிறேன்.
ரெண்டுமே எடுத்துக்கிட்டேன்.
எந்த கண்ணை எடுத்தாலும் ஆடும். இந்த மேட்ச் ஜெயிக்கலன்னா அவ்வளவுதான்.
வெயிட் பண்ணி ஏறாத, ஏறி தான் வரானுங்க. ஆனால் பேக்கப் எதுவுமே விடாம ஆடுறானுங்க.
I need equipment. Thanks. I need equipment.
வெள்ளன் பக்கம் போட்டா
நீ அவன் சைடு போ. நான் தான் உன்னை பேக்கப்பு கொடுத்து இருன்னு சொன்னா இல்லையா? உங்கள் சைடு தான் வரானுங்க. இப்போ டீமே வருது.
ஏய் இரு இரு,
Help me.
ஒருத்தன் நாக் பண்ணிட்டேன்டா, இன்னொருத்தன் வந்துட்டான்டா.
Enemy spotted.
ஏய் அவனை Review பண்றான்.
Enemy spotted.
ஓ அப்பா மாப்பிள பின்னாடி வருவாங்க. பின்னாடி பின்னாடி ரெண்டு பேர் மாப்பிள.
ஓ அப்போ நான் அதுக்கு தான் போவாதன்னு ஒன்று சொன்னேன்.
Double takedown.
காசு குறையில.